தமிழ்நாடு முழுவதும் புத்தக திருவிழாக்கள் கடந்த 4-5 ஆண்டுகளாக விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அப்படி விரிவாக்கம் செய்யப்படுகிற பொழுது சென்னை புத்தக திருவிழாவுக்கான கூட்டம் என்பது இயல்பாக குறையும் என்று பலர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்படி அல்ல. வாசிக்கிற பழக்கம் அதிகமாக அதிகமாக புத்தகத்தை தேடி வருகிற மனிதர்களும் அதற்கு செலவழிக்கிற நேரமும் அது சார்ந்த கனவுகளும் அதிகமாகத்தான் செய்யும். அந்த வகையில் சென்னை புத்தக காட்சி இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட மிக அதிக கூட்டம் வாசகர்கள் வருவதும், இவ்வளவு புத்தகங்கள், புதிய புத்தகங்களினுடைய அறிமுகம் என்பது சென்னை புத்தக காட்சியை மையப்படுத்தி தான் அதிகமாக வரும் என்பது நமக்கு தெரியும். இந்த ஆண்டு மிக அதிகமான புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சியை மையப்படுத்தி வந்திருப்பதும் மிக நல்ல விஷயம். மிக ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலுக்கான ஒரு அடித்தளத்தை இங்கே நம்மால் காண முடியும்.
டெக்னாலஜிங்கிறது நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே வருகிறது. இருந்தாலும் புத்தகம் வாசிப்பு பழக்கம்ங்கிறது மிக அவசியம். குழந்தைகளுக்கு நம்ம வாசிப்பு பழக்கத்தை எந்த அளவுக்கு கொண்டு வரணும்? ஒரு புத்தகத்தை கையில் தொட்டு எடுத்து படிக்கும்போது வரக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் அது.
இல்லை, அதாவது தொழில்நுட்பங்கள் எல்லா காலங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரு புதிய தொழில்நுட்பம் அறிமுகமாகி ஆகி கொண்டு தான் இருக்கும். இப்பொழுது ஒரு தலைமுறை அளவுக்கு கூட காத்திருக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு 5 ஆண்டுகளிலும் பல புதிய தொழில்நுட்பங்கள் வரதும். ஆனால் எவ்வளவு தொழில்நுட்ப மாற்றங்கள் வந்தாலும் சில அடிப்படை பண்புகள் மாறப்போவதே இல்லை. இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் சரி, மனிதன் கண்ணாடிக்கு முன்னால் நின்று பார்த்து தன்னை அழகுபடுத்திக் கொள்கிற ஒரு பழக்கம் மாறப்போவதே இல்லை. அப்படி என்றும் மாறாத பழக்கங்கள் மனித குலத்திற்கு உண்டு. அப்படி ஒரு பழக்கம் தான் புத்தகம் வாசிப்பது. நீங்கள் என்னதான் புத்தகத்தை நவீன வடிவங்களுக்குள்ளே சென்றாலும் புத்தகத்தை எடுத்து கைகளில் வைத்து வாசிப்பதும், குழந்தைகளுக்கு புத்தகத்தை பரிசீலிப்பதும், புத்தகங்களின் வழியிலான ஒரு பாதைக்குள்ளே நுழைவது என்பது ஒரு வீட்டில் ஒரு வாசலின் வழியே வீட்டுக்குள் நுழைவதுதான். வீட்டுக்குள் ஒரு 50 அறைகள் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு நிலைவாசல், ஒரு தலைவாசல், அதே போல தான் மனித எண்ணங்களுக்கு, மனித சிந்தனைக்கு, மனித கனவுக்கான ஒரு தலைவாசலை போலத்தான் புத்தகங்கள். அந்த வாசல் கதவு திறந்து உள்ளே போகிற பொழுது மிகப்பெரிய ஒரு பயணத்திற்கு அதை இட்டு செல்லும். எனவே புத்தகம் வாசிக்கிற பழக்கம் என்பது அவ்வளவு எளிதில் இற்று போகாது, விடுவிட்டு போகாது. அது இன்னும் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த பழக்கத்தை நோக்கி மனிதர்கள் தன்னை பயிற்றுவிக் கொண்டே தான் இருப்பார்கள்.
சமீப காலமாக இளைஞர்கள் அதிக அளவில் தங்கள் குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வந்து, அதுவும் குறிப்பாக நீங்கள் எழுதிய வேள்பாரி புத்தகங்களிலிருந்து பல கதாபாத்திரங்கள் பெயர்களை தங்கள் குழந்தைகளுக்கு வைக்கிறாங்க. இந்த நிகழ்வு எப்படி?
ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சி. வேள்பாரி 1,00,000 பிரதிகள் விற்றது, மிக குறுகிய காலத்தில் 1,00,000 பிரதிகள் விற்றது மிகப்பெரிய சாதனை என்று பல நண்பர்கள் சொல்லுவார்கள். உண்மையில் வேள்பாரியினுடைய மிகப்பெரிய சாதனையாக நான் நினைப்பது, வேள்பாரியில் இருந்த கதாபாத்திரங்களின் பெயர்கள் ஏறக்குறைய 5000க்கும் அதிகமான குழந்தைகளுக்கு சூட்டப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக மகிழ்வான விஷயம். அவ்வளவு பேரினுடைய இதயங்களை இடம் பிடித்த ஒரு நாவலாக வேள்பாரி இருப்பதும், தூய தமிழ் சொற்கள் வேள்பாரியிலே வேள்பாரியில் வருகிற முதல் பக்கத்தில் வருகிற முதல் சொல்லே ஆதன் என்பதுதான் ஆரம்பிக்கும். அந்த ஆதன் என்பது கீழடியிலே அகழாய்விலே கண்டறியப்பட்டு நமக்கு கிடைத்த ஒரு சொல். அதிலே இருந்து தான் வேள்பாரியின் பயணம் துவங்கும். எனவே அவ்வளவு எண்ணற்ற புதிய பெயர்கள், தூய தமிழ் பெயர்கள், அது இன்றைய புதிய தலைமுறைக்கு வந்து பெயர் சூட்டப்படுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிற ஒன்று.
மத்திய அரசு நம்மளை பல்வேறு வகையில் தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய சூழலில் சாகித்ய விருதுகளிலும் நம்மளை வந்து ஒரு வஞ்சகத்துக்கு வந்து ஆளாக்கியிருக்காங்க. நமக்கு அறிவிக்க வேண்டிய விருதை காலதாமதப்படுத்தியிருக்காங்க. இது எப்படி பார்க்க?
இல்லை, நமக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவின் 23 மொழிகளுக்கும் அறிவிக்கப்பட வேண்டிய சாகித்ய அகாடமி விருது என்பது இந்த ஆண்டு நிறுத்தப்பட்டு விட்டது. இன்னும் சொல்லப்போனால் நடுவர் குழு அமைக்கப்பட்டு நடுவர் குழு விருதாளர்களை தேர்வு செய்து முறைப்படி நிர்வாக நடவடிக்கையாக சாகித்ய அகாடமியினுடைய பொதுக்குழுவில் வைத்து அறிவிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பொதுக்குழு முடிகிற பொழுது மத்திய அரசினுடைய கலாச்சாரத்துறையை தலையிட்டு நாங்கள் அதை மறுதணிக்கை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொண்டு போனது என்பது தன்னாட்சி பெற்ற சாகித்ய அகாடமி போன்ற அமைப்புகளை தங்களது அதிகாரத்துக்கு கீழ்ப்பணிய வைக்கிற அப்பட்டமான அரசியல் முயற்சி. அது மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்களும் கண்டித்திருக்கிறார்கள். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு எதிர்வினையாக தமிழக அரசு அதற்கு மாற்றாக செம்மொழி இலக்கிய விருதை நாங்கள் அறிவிக்கிறோம் இனி ஒவ்வொரு ஆண்டும் என்று ஒரு 6 மொழிகளுக்கு முதல் கட்டமாக அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இது ஒரு சரியான எதிர்வினை. தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை நீங்கள் மறுத்தால் தேசிய அளவில் முக்கியத்துவமாக இடம்பெற வேண்டிய இலக்கிய படைப்புகளை நாங்கள் கொண்டாடுவோம் என்று சொல்லுகிற ஒரு மிக முக்கியமான ஒரு முயற்சி. அதுக்கு என்னுடைய வரவேற்பை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரதமர் அடுத்த வாரம் தமிழகம் வர இருக்கிறார். மீண்டும் அவர் அந்த திருக்குறள், பாரதியார் கவிதைகள் போன்ற இதை கையில் எடுப்பார். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழகத்தினுடைய தனித்த பண்பாடு, தனித்த வரலாறு, தனித்த மரபு, பன்மை தன்மை, பன்முக பண்பாட்டினுடைய அடையாளம் தமிழ். இதை ஒற்றை பண்பாடை வலியுறுத்துகிற, ஒற்றை பண்பாட்டு அரசியலை திணிக்க முயல்கிற யார் எவ்வளவு முயற்சி பண்ணாலும், நீங்கள் திருக்குறளை மொத்தமும் மனப்பாடம் செய்து ஒப்பித்தாலும் உங்களது அரசியல் என்ன என்று தமிழ் மக்களுக்கு தெரியும். அவர்களால் நீங்கள் எவ்வளா காலங்களிலும் புறக்கணிக்கத்தான் படுவீர்கள் என்பதை தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.